كله أصلي.
كل يوم اشتري ينسى.
أيوه، ممكن 30 50 يجي مستر هذا لفوق. சரி, வீட்டுக்கு பிள்ளைங்க யாராவது பிள்ளைங்க விளாட்ட போகிறோம். இந்த பார்த்தீங்களா பிராண்டு இந்த இது போட்டிருக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. கஃபீல் வெளியில் தான் காரில் பின்னாடி இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாரு. ஒரு டிக்கியில் கேப் ஒண்டியும் ஒரு 100 150 கேப்பாவது உள்ளே வச்சுருப்பார். வாங்கிட்டு தூக்கி ஒன்று ஒன்றா பார்த்து குப்பையில் போட்டுக்கிட்டே இருக்கார் தலைவர். இங்கே பாருங்கள், புது கேப்பு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், 3 கேப்பு தூக்கி குப்பையில் போட்டார். கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அழுக்குப்படாமல் இருந்துச்சு. மற்றெல்லாம் லேசாக கரை விழுந்ததெல்லாம் குப்பையில் அள்ளிட்டு நல்லா தான் எடுத்து வச்சுட்ருக்காரு. அப்போது தோப்பு இதெல்லாம் தூக்கி போட்டார். புது தோப்பு, டிஷர்ட்டு போடாத டிஷர்ட்டை சுருட்டி பையில் இருக்கும். இங்கே ஒரு டேக்கு கூட பிரிக்கலை. என்ன பிராண்டு தெரியுதா? மார்க்கோ, குதிரை பாயிற மாதிரி இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த ஷர்ட்டு மாதிரியே பட்டனில் டிஷர்ட்டு துணி எவ்வளோ இதாக இருக்குது. கஃபியில் முடிஞ்சால் இப்போ வெளில போய் காட்டுறேன் பாருங்கள். ஓகே நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாலிதும் அவங்க அப்பாவும் சேர்ந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காருங்க அவங்க காரில் உள்ள ஜாமான் எல்லாம். கிம்பிள்லாம் இருக்குது, கேமரா சோசியல் மீடியாவில் உள்ளவரில் கேமரா இருக்குது, இது இருக்குது. கிம்பிள் வேணுமா பாப்பாண்டேன், ஒன்றுமே பதில் சொல்லலை. அப்படியே உள்ளே தூக்கி பேக் பண்ணி வைக்கிறாரு, பார்ப்போம். ஆனால் ரொம்ப நாள் கழித்து திடீர்னு மூடு சிலிப்பானா கொடுத்துருவாரு. இது மாதிரி முன்னாடி பெரிய கிம்பிள், இந்த செல்ஃபி கேமரா ஸ்டிக்குன்னு வரும்ல, புதுசு எனக்கு வேணா சொல்லி நீ எடுத்து மேலே போட்டு வச்சுருக்காங்க. அதை அது செல்ஃபி ஒன்று தான் எடுக்க முடியும் அந்த அளவுக்கு. நண்பா வாங்க வெளில போகிறேன், ஓகேங்களா? எல்லா கேப்பு எல்லாம் காலி ஆகிட்டே இருக்கு. ஆ மிஸ்டர் கலாஸ் எருமி அதான் கோயிஸ்
هذا شيل حتى شو تبغاه ولا حطه في الصندوق هذا اللي هنا الملابس.
தை தை ஆ ஆ ஓகே ஒத்தினா தை ஓகே ஓகே தை இல்லை அண்ணா ஷீல் அதான் சித்னி அதான் பாபா உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு எல்லாத்தையும்.
إيه إيه اللي باخذه في صندوق هذا كذا كثير مليان كويس.
பாருங்க, இந்த பை ஃபுல்லாக கேப்பு அது இதுமா தான் கிடக்கு. ஆ மிஸ்டர் மதுரா கத்தீர் இந்த ஸ்திரித்தோ وايد وايد كيف انت كله اصلي.
إيه. هنا كل يوم يشتري، كل يوم يشتري ينسى.
أيوه، ممكن 30 50 يجي مستر هذا لفوق.
يجي.
بابا سيارة الحين كلينا. இந்த மாதிரி சேரு ஷூ கஃபில் நிறைய ஷூ கொடுத்துருக்காரு நமக்கு. போடுறது தான் இல்லை, நம்ம தான் குப்பையில் போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம், இதையும் உள்ளே போய் வச்சுட்டு வந்துடுறேன். ரெண்டு இது நல்லாயிருக்கு, யாருக்காக நம்ம ஆளுங்க எல்லாம் யூஸ் பண்ணலாம். புதுசாக இருக்குங்க, ஒன்றுமே அவ்வளோங்க. தூக்கி போடுறாரு, இங்கேயே வைப்போம், அப்புறமேல வந்து எடுத்துக்குவோம். ஓகே, என் கஃபில பார்த்தீங்களா தலைவரை? இவரு தான் காலேஜ் பேல பாருங்க. சவி அதை லுங்கி இந்த மாஃபி கோயஸ் காலேஜ் அதான் அதான் ஹிந்தி சேம் சேம் அழகினித்த சொல்லியா அது ரெடி பண்ணிட்டு இருக்காரு, அப்புறம் காட்டுறேன் என்னன்ட்டு. خلاص خلاص أكلتوا؟ ஆ என்ன மாஃபி ஐஷு هذا في كورة يبقى. ஹாய் நண்பா, கஃபீல் வேலை முடிஞ்சிச்சு, அவர் மேலே போயிட்டார். வேலைக்கார பொண்ணுக்கு 2000 ரியால் சம்பளம். 2000 ரியால் சம்பளம் வாங்கிட்டு மெழுகு பற்றி ஒரு பாக்கெட்டு குப்பூஸு சாப்பிட்றது கேட்டுச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த பொண்ணுக்கு பணத்தையும் கொடுத்துட்டு 3 500 தாள், 5 100 ரூபா தாள் எடுத்துகிட்டு போகிறேன். ஓகேங்களா? மேலே கொடுத்துட்டா அந்த பொண்ணுக்கு உள்ள சம்பளம் வந்து முடிஞ்சிச்சு 2000 ரூபா. நம்மளுக்கு 2000 வந்திருக்கு. இன்னும் 200 ரூபா ஜாமான் வாங்கின காசு நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். நமக்கு அதியா தரண்டாரு, ஒன்றும் நடக்கலை. இன்றைக்கி ஒரு டிஷர்ட்டு இதெல்லாம் கிடச்சிச்சு, அதெல்லாம் துவைச்சிட்டு அதை ஒரு நாளைக்கு போடுவோம். ஓகே, லிஃப்ட்லேருந்து ஒரு பொண்ணு வந்துருச்சு டக்குன்னு, அதான் கட் பண்ணிட்டேன் நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? டிஷர்ட்டு, அந்த தொப்பி, கேப்பு கீப்பு எல்லாம் வந்துச்சு. அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அது வேலையா முடிஞ்சு. நம்மளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு இந்த பொண்ணுகிட்ட காசையும் கொடுத்துட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சு. நான் போய் காலிங் பில் அடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கீழே போய் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா இல்லையா எவ்வளோ கேப்பு நம்மளுக்கே கிட்டத்தட்ட மிலிட்ரிக்கு ஒரு 7-8 கேப்பு நமக்கு இவ்வளோ இது கிடச்சிச்சு. நாம் கொஞ்சம் நல்லதாக எடுத்துக்கிட்டோம், மிலிட்ரிக்கு கொஞ்சம் நல்லதாக எடுத்து கொடுத்துட்டு பாக்கி குப்பையில் போட்டு அந்த இதில் வச்சு அனுப்பி விட்டாச்சு. இவருங்க இது பிரிக்கவே இல்லை டேகு, அந்த இது கூட அப்படியே தான் இருக்குது. செட்டிங்கை பார்த்தா தெரியும், 2 கேப் இருக்குது. சரி, வீட்டுக்கு பிள்ளைங்க யாராவது பிள்ளைங்க விளாட்ட போகிறோம். இந்த பார்த்தீங்களா இல்லை பிராண்டு இந்த இது போட்டிருக்கு. எவ்வளோ டிஷர்ட் ரேட்டு? சவுதி ரியாலா? 89 ரியால் நண்பா இந்த டிஷர்ட்டு. அப்படியே துவைச்சிட்டு போட வேண்டியதான். வண்டிக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் அழுக்காக இருக்குது, துவைச்சிட்டு போட்டுருவோம். ஓகே, சரி முடிஞ்சிச்சு. மேலே காசெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். சாப்பிட போகிறேன் நண்பா. அடுத்தது நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். எங்கே வந்திருக்கேன்னா த வில்லேஜ்னு சொல்லிட்டு ஒரு மாலுக்குள்ளே வந்திருக்கேன் நண்பா. எங்கன்னா நேற்று அபூரில் விட்டேனே பழைய வீட்டுக்கெல்லாம் வீடியோ பார்த்தீங்களா நேற்று. அங்கே பாருங்க அழகாக இருக்குது. நம்ம ஏரியாவும் பழசு, 10-12 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது ஏரியா. க்ரௌடாக மாலு, தண்ணி ஊற்றுறதெல்லாம் அங்கே இருக்குது. பார்க்கிங் இல்லை வண்டிக்கு, மேலே வந்து போகிற மாதிரி இருக்கா, பார்க்கிங் இல்லாமல் இருக்கனால இங்கே நிற்கிறேன். அங்கே பாருங்க, அங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றுற மாதிரி அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சைடு போகலாம், பார்க்கிங் இருந்துச்சுன்னா கூட. ஓகே, இந்த சைடு ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்குது பாருங்கள். இங்கே தான் விளாட்ற ஃபுட்பால் ஸ்டேடியம் தெரியுதா? லாங்கில் ரவுண்டு பெருசு. வேர்ல்டு கப் இங்கே வைக்காத காரணமே பப்பு டான்ஸ்லாம் இல்லாதனால தான் இங்கே வைக்கல. இல்லைன்னா இங்கே தான் போன வாட்டி உள்ள வேர்ல்டு கப்பு இங்கே தான் நடந்திருக்கும். அப்படி இருக்குது ஏரியாவை பாருங்களேன், ஃபுல்லாக தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் என்ட்ரன்ஸு மாலுக்கு நிறைய கேட் இருக்குது. இந்த கேட்டில் நான் நிற்கிறேன். அந்த பொண்ணு எந்த கேட்டில் வரும்னு தெரியாது. வெயிட்டிங் நிற்கிறேன். Mecca to Medina highway road அங்கே இருக்குது, அந்த ரோட்டுக்கு கிட்ட. ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஹாரிஸு விடவே மாட்றான், நிற்க விட மாட்றான். அங்கே உள்ள ஹாரிஸு வெளில போயிட்டு வா, வெளில போயிட்டு வாங்குறான். இந்த பொண்ணு வா வா வேகமா வா வாண்டிச்சு. அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு, இன்னும் வரல. டீ கூட குடிக்காம வரலான்னு ஏன் கேட்குறேன். அப்படின்னா திருட்டுத்தனமாக ஒரு டீயை குடிச்சிட்டு வேகமாக பறக்க பறக்க வந்தேன். லாஸ்ட்டில் இங்கே வந்து அரை, ஆனால் அங்கே இருக்கும்போது 3-4 வாட்டி வந்துட்டியா வந்துட்டியா, இங்கே வந்து நான் அரை மணி நேரம். இந்த நடுப்புள்ளைட்ட இந்த ஒரு தொல்லை ஒன்று இருக்கும். இதெல்லாம் நம்ம இப்போ சொன்னோம்னா நிற்கிற சம்பளம் வாங்குறியா அப்படி இப்படின்னு என்னையே திட்டுவாங்க. என்ன பண்ணுறது? சரியா எல்லாத்தையும் அனுசரித்து தானே போனோம். இல்லை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஏன் இவ்வளோ வேகமாக பறக்க அடித்து வர வச்சு நம்மளை இங்கே வெயிட்டிங் பண்ணோம்? நாமளும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வருவோம்ல. நான் மச்சான் ரூமுக்கு போகாமல் இங்கே வந்துட்டேன். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்கு அங்கே கூட போக முடியாமல் நான் வந்துட்டேன் நண்பா. இந்த ஜிம்மில் விட்டுட்டு நான் பாட்டுக்கு இங்கே வந்துட்டேன். இல்லை பொறுமையாக நான் ஒரு 10-20 நிமிஷம் அங்கே நின்று மச்சான் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்திருப்பேன்ல. பாருங்க, சூக்கை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். திருப்பி திருப்பி நம்மளை வெளில இறக்கி விட்றானோ. இங்கேயே எங்கேயா போட வேண்டியதான், ஃபோன் அடித்தா போக வேண்டியதான். ஓகேங்க, இங்கனே போட்டுற வேண்டியதான் வண்டி. ஓகே, வந்தோன்னே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் மெக்டொனல்ட்ஸ் பொண்ணு வாங்குறதுக்கு வந்திருக்கு இன்றைக்கி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கூட காரில் நமக்கு 25 ரூபாய்க்கு ஒரு பிக் மேக்கு ஒன்று எல்லாம் சேர்த்து வஜிபாவா, வஜிபானா எல்லாம் பெப்சி, பத்தாதேஸு, பர்கர் எல்லாம் சேர்த்து பொண்ணுக்கு 23 ரூபாய்க்கு பாயிண்ட் கீண்ட்லாம் வச்சு கழிக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ அந்த இது ஆப் இருக்குல்ல, மெக்டொனால்ட்ஸ் ஆப்பு, அதில் எதுவும் பாயிண்ட் வச்சு கழிச்சிட்டு உனக்கு எது வேணும்னு கிடச்சி எது வேணுமோ வாங்கி கொடுண்ணே. எனக்கு ஒன்று சொல்லிருச்சு. சொல்லும் போது காதில் வாங்கினேன் நண்பா. இப்போ வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சோண்டு சோறு இருக்குது, இந்த பிக் மேக்கு பெப்சி எல்லாத்தையும் வச்சு குடிச்சு இன்றைக்கி கதையை முடிச்சுட வேண்டியதான் நண்பா. பாருங்கள், இங்கே தான் போய் கேஷ் பண்ணிவிட்டு அடுத்த விண்டோவில் போய் வாங்கணும். வாசலில் விண்டோவில் சொல்லியாச்சு. இந்த சைடு இந்த சொல்கிறாங்க பாருங்கள். இது சாரிடா, தெரிய மாட்டேது நண்பா, தெரிய மாட்டேங்குது. வரும்போதே பத்தாதேசனா சாப்பிட்டுட்டேன். பத்தாதேசனா சிப்ஸு பர்கரு எல்லாம் பொண்ணு நம்ம கோபமாக இருக்குன்ட்டு வாங்கி கொடுத்துருக்கு. இவ்வளோ நேரம் நிற்க வச்சு உச்சா இவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் வந்து குளிர் டைமாகவும் சரியான இது. அந்த பொண்ணு என்னென்னா ஏசியை வேற போட்டுட்டு உட்காந்துருச்சு. ரொம்ப உச்சா அடக்க முடியல, சரியான பிரச்சனை ஆயிடுச்சு நண்பா. என்ன பண்ணுறது, சரியான முடியல. இப்போ வந்து இவ்வளோ நேரம் பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்றேன். வரும்போது சூடாக இருந்துச்சுன்னு சிப்ஸையும் தின்னுட்டு வந்துட்டேன். ஓகே, இது சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி வேலை முடிஞ்சு நைட்டு சாப்பாடு. ஓகேங்களா?
சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அங்கே போய் 1.5 மணி நேரம் நின்றுருக்கேன் நண்பா. இன்றைக்கி 1.5 மணி நேரத்துக்கு மேலே கழிச்சு தான் வந்துச்சு. வந்தோடனே உனக்கு என்ன வேணும்னு அதுவாகவே கேட்டுச்சு. பர்கரு ஏதோ உனக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுனேன், அதுவே வாங்கி கொடுத்துச்சு. சிக்கன் வேணுமா பீஃப் வேணுமானுச்சு. சிக்கனே வேணும் அப்படின்ட்டு சிக்கன் வாங்கிட்டேன். அப்படியே ஒரு காம்போ எனக்கு தனியாக அந்த கவர்லேருந்து எடுத்து கொடுத்துட்டு பொண்ணு போயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த டியூட்டி வந்தால் போகணும், இல்லை வண்டிக்கு போய் ஃபுல்லாக ஒரு பெட்ரோல் அடிச்சுட்டு படுத்துட வேண்டியதான். ஏன்னா காலைல ஸ்கூல் இருக்குது. எப்படியும் டியூட்டி வரும், ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. பார்ப்போம். பெட்ரோல் அடிக்க போகணும் இப்போ வெளில போகிறான் தான் நான் வண்டியும் சொல்கிறேன். சாப்பிட்டுட்டு அடுத்தது கண்டினியூ பண்ணலாம் நண்பா. நண்பா பார்த்தீங்களா இல்லையா? நல்லா இருக்குது. நீங்கள் மெக்டொனால்ட்ஸ் பர்கரு சவுதியில் சாப்பிட்றீங்களா, ஊரில் சாப்பிட்றீங்களா? ஊரில் ஒருத்தா இங்கே ஒருத்தா என்னன்னு சொல்லுங்கள். ஓகே, என்ன பண்ணுறது, இதெல்லாம் பைக் கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓசியில் வரும்போது சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என்னமோ 1 லிட்டருக்கு தந்திருக்கான். சுகர் வந்து சாப்பிட்றதுக்கு சின்னதாக கொடுக்க மாட்டானுவோ. எல்லாம் ஸ்டார் பாக்ஸில் போனால் இவ்வளோ பெரிய காப்பி, இதில் போனால் இவ்வளோ பெரிய பெப்சி, கொக்கோ கோலா. என்ன ஆகுறது உடம்பு? சாப்பிட்டுட்டு பேசுகிறேன். குட். நண்பர்களே, இப்போ தான் டியூட்டி முடிஞ்சு பொண்ணோட போய் சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு தனுப் சூப்பர் மார்க்கெட்டில் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன் நண்பா. முடிஞ்சு நம்ம பர்கரும் அந்த சோத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. தம்பி வாடா தம்பி, வாடா தம்பி, மதுரையில் நீங்களாம் பெரிய கையே, வா வந்துட்டு பாரு. ஆ வேணாமா, வெக்கப்படாதடா சின்ன, சரி விடு. ஓகே நண்பர்களே, சரி அடுத்த டியூட்டி எதுவும் இல்லை, பெட்ரோல்லாம் போட்டு வந்துட்டேன். அப்படியே பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு பொண்ணு கூட போகும்போது ஜாமான்லாம் ஏற்றிட்டு போனேன். காட்டெலாம் பார்த்தா எக்ஸ்ட்ரா 2 பொம்பளை வேறு லிஃப்ட்டில் வந்துருச்சு. அதோட சரி வேணாம் காட்ட வேணாம், ஏதாவது ரிஸ்க் ஆகிடுமென்ட்டு அதை முடிச்சாச்சு. ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன் உங்களை எல்லாரையும் வேறு வீடியோவில். ஓகேங்களா? இன்றைக்கி சின்ன வீடியோ சிம்பிளாக முடிஞ்சிச்சு. மச்சான் ரூமுக்கு போகல, வேலை வந்துருச்சு, கஷ்டம், லாக் ஆகிட்டேன். நாளைக்கு சந்திக்கிறேன் உங்களை எல்லாம். பாய்.